கலைமாமணி யோகா எழுதிய இயக்குனர் இமயத்துடன் 25 வருட இனிய நினைவுகள் என்னும் நூல் வெளியீட்டு விழா சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள நாரதகான சபாவில் அண்மையில் நடைபெற்றது. இவ்விழாவில் தொழிலதிபர் டாக்டர் நல்லி குப்புசாமி, திரைப்பட இயக்குனர் SP Muthuraman, திரைப்பட இயக்குனர் பாக்யராஜ், திரைப்பட நடிகர் சித்ரா லக்ஷ்மணன், மக்கள் குரல் ராம்ஜி, ஹம்சத்வனி சுந்தர், NR Palanikumar, doctor Rajan உள்ளிட்ட பல சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். தொழிலதிபரும் எழுத்தாளருமான டாக்டர் நல்லி குப்புசாமி இவ்விழாவில் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு தலைமையுரை வழங்கினார்.
இன்று கலைமாமணி யோகாவின் 78வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்வதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இந்த விழாவில் அவர் எழுதிய இயக்குனர் இமயத்துடன் 25 வருட இனிய நினைவுகள் என்ற நூல் வெளியீட்டு விழாவும் சேர்ந்திருப்பது இரட்டிப்பு சந்தோஷம். இவருக்கு என் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் திரைப்பட உலகில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியவர் உயர் திரு பாரதி ராஜா அவர்கள். ஸ்டுடியோக்களில் நடந்த படப்பிடிப்பு முழுவதையும் வெளிப்புறத்துக்கு கொண்டு சென்றார். கதை, வசனம், இயக்கம் போன்ற எல்லாவற்றிலும் புதுமையை புகுத்தினார். கிராமப்புற கதாபாத்திரங்களின் பேச்சு வழக்கு, கிராமத்து பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் கச்சிதமாக திரைப்படத்தில் காட்டினார். தன் முதல் படமான 1976 நினைக்கிறேன், கரெக்டாக அது 16 வயதில் 77, 16 வயதிலே திரைப்படத்தில் ஆத்தா நான் பாஸாயிட்டேன், ஆத்தா நான் பாஸாயிட்டேன் என்ற வசனத்துடன் நுழையும் ஸ்ரீதேவி, உன்னை யாரும் சப்பானி கூப்பிட்டா சப்புன்னு அறிஞ்சிடு என்ற மயில் பாத்திரமும் அப்பாவித்தனமான கமல்ஹாசன் நடிப்பும் பேச்சும் நாம் என்றும் மறக்க முடியாதவை. மழை பெஞ்சா வெள்ளக்கோழியும் திரிஞ்சு போயிடுமே என்ற வசனமும் ரஜினிகாந்த் பரட்டை என்ற பாத்திரத்தில் வருவதும் நாம் மறக்க முடியாத காட்சிகள். ரஜினி அந்த படத்தில் இது எப்படி இருக்குன்னு சொல்லுவார். ஒரு இந்த கரெக்டாக இருக்கும். அந்த முன்னாடி சொன்ன வார்த்தைகளை பொருத்தமாக இருக்கும். எங்களோட ஒரு பார்ட்னர் ஒருத்தர் அந்த காலத்தில் ஆர்என்ல இருந்தார், அனந்தராவன் பேர். அவர் இதுக்கு முன்னாடி 16 படம் வரல, அதுக்கு முன்னாடி அவர் இருந்தால் பேசும்போது இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இதை முடிப்பார். நான் பார்த்தேன், நீங்கள் பேச இந்த பாரதிராஜா கேட்டிருக்கார் போலுக்கு, அதுதான் கரெக்டாக கொண்டு வந்து இவருக்கு இங்கே வச்சு அதை நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா அதை நம்ம சேர்த்தா மாதிரியே இருக்காது. அந்த முன்னாடி பேசுகிற விஷயத்துக்கும் அதுக்கும் பொருந்திருக்கும். யாராவது ஒருத்தர் பார்த்து செஞ்சுருக்கலாம்னு தோன்றுறது.
பரட்டை சப்பானிடம் கேட்பார், நீ என்னை மட்டும்தானே குளிப்பாட்டுற என்ற வசனத்திற்கு கமலஹாசன் சொல்லும் பதில், அது எப்படி பண்ணையார் விட்டு எரும மாடு, நாட்டாம விட்டு கண்ணுக்குட்டி எல்லாத்தையும் நான் தானே குளிப்பாட்டுறேன் அப்படி என்பார். அப்போது இன்னொரு கதாபாத்திரம், அப்போ பரட்டை எருமைன்னு சொல்ற என்ற வசனத்துக்கு கமல் தரும் பதில், எருமை தான் பேசாது, நீ தான் பேசுறியே. இந்த காட்சியை நான் எப்போது நினைத்து பார்த்தாலும் சிரிக்கலாம். ஒரு அற்புதமான படம் அது. பிற்காலத்தில் பாரதி ராஜா இயக்கிய சிவப்பு ரோஜாக்கள், முதல் மரியாதை, கருத்தம்மா போன்ற படங்கள் வெள்ளித்திரை காவியங்கள் என்று சொல்லலாம். இப்படி அவர் இயக்கிய எல்லா படங்களும் ஒரு தனி ரகம். அவரை பற்றிய தனிப்பட்ட நட்புறவு புத்தகம் இங்கே வெளியாகிறது என்பதில் நூலின் நாயகர் மற்றும் நூலாசிரியர் என் நண்பர்கள் என்ற முறையில் நான் பெரிதும் மகிழ்கிறேன். அன்றைக்கி அவரை பார்க்கறதுக்காக நானும் யோகாவும் போயிருந்தோம். போயிருந்தபோது வந்து உட்கார்ந்தார். யோகா பார்த்தோன்னே கண்ணில் அப்படியே ஜலம் வந்துடுச்சு அவருக்கு. நான் எப்படி அப்படி பார்த்தில்ல, அவரை பார்த்தோன்னே இவருக்கு தான் கண்ணில் ஜலம் வந்துடும் யோகாவுக்கு. அன்றைக்கி வந்து ஒரு மாதிரி எமோஷன் ஆகிட்டார். அப்புறம் உட்காந்து பேசிட்டு அப்புறம் பொதுவாக பேசிகிட்டு இருந்தால் எல்லாம் சொன்னார், இது மாதிரி என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விழா வந்த டயத்துக்கு நடத்திடுங்க அப்படின்னு சொன்னார். அதாவது நிறைய விஷயங்கள் சொன்னார். அவர் பழைய கால அனுபவங்கள்லாம் பேசுவோம் சொல்லும்போது நிறைய அது மாதிரி நிறைய நானே என் காதால் கேட்டிருக்கேன். யோகா நானும் போயிருந்தபோது அவருடைய ஆஃபீஸ் போயிருந்தபோது அவர் உட்காந்து எழுந்தார். ஒன்று எழுந்துட்டு என்ன வந்து நீங்கள் உட்காருங்க, அதில் யோகா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் வந்து என் பக்கத்தில் இருந்து சேரை பிடிச்சிருந்தார். சார் எவ்வளோ பெரிய டைரக்டர் நீங்கள் உட்காருங்க சார், நான் பார்த்துக்க வேணாம் வேணாம் நீங்கள் உட்காருங்க, நான் நிற்கிறேன், நான் வயசுலாம் உங்களோட சின்ன வந்தார். அந்த மாதிரி வந்து நட்புக்கு வந்து இலக்கணம்னு அது பாரதி ராஜான்னு சொல்லலாம். அவரோட பழகுங்க எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரியும். ரைட், இந்த படம் தான். நடிகரும் இயக்குனருமான பாக்யராஜ் அவர்கள் இயக்குனர் பாரதி ராஜா அவர்களிடம் உதவியாளராக இருந்தவர். வெகு விரைவிலேயே தனக்கென்று ஒரு தனி பாணியை திரைக்கதைகளிலும் காட்சி அமைப்பிலும் வகுத்து கொண்டவர். எல்லா விதமான ரசிகர்களையும் கவர்ந்தவர். தன் இலக்கிய ஈடுபாடு காரணமாக பாக்யா என்ற பத்திரிகை தொடங்கியவர். அவர் இன்னைக்கு முதல் இதை காப்பியை வாங்கிட்டார். ரொம்பவும் நன்றி. இது எனக்கு பிடிச்ச டைரக்டர். எப்படி பாரதி ராஜாவோ அதே மாதிரி சில வசனங்கள்லாம் இவர் ரொம்ப டைம் எடுக்க வேணாம்னு சொல்ல ஆச்சரியமாக இருக்குது. இவருக்கு ஒருத்தர் தான் தெரியும் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிப்பேன் மனசில். இந்த விழாவின் சிறப்பு விருந்தினர் இயக்குனர் SP Muthuraman அவர்கள். இவர் ரஜினி, கமல் இருவரும் நடித்த திரைப்படங்களை இயக்கியவர். AVM நிறுவனத்தின் ஆஸ்தான இயக்குனர். இவர் ஒரு தகவல் களஞ்சியம். சில வாரங்கள் துக்ளக் இதழில் தன் திரைப்பட அனுபவங்களை எழுதி வந்தார். இப்போ கூட இந்த வயசில் 91ன்னு நினைக்கிறேன், கரெக்டாக? நீங்கள் கம்பன் விழாக்கு வந்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் அவரை பார்த்தீங்கன்னா 21ன்னு நினைச்சுருங்க. அப்படி ஓடி ஆடி வேலை செய்வார். அந்த ஸ்டேஜை செட் பண்ணுறது போன்ற மொத்தம் அவர் தான். ஆளினால் அவர் தான். சரவணன் சொல்லியிருக்கார், நான் என் சார்பில் எல்லாம் செய்ய வேண்டியதுன்னு சொல்லிட்டு மொத்தம் 8 வருஷம் சாரதா நம்பி அம்மா வந்திருக்காங்க தெரியும். அப்படியே ஓடி ஆடி வேலை செய்வார். ஒரு தடவை அவருக்கு முதுகில் அடிபட்டு இருந்து, அடிபட்டு அப்புறம் அவங்களுக்கு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் வச்சுங்களேன். அப்போ வந்து அவரால் உட்கார கூட முடியல. அப்போ வந்து நம்ம அந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி ஒரு மீட்டிங், அதுக்கு வந்திருந்தார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அன்னைக்கு கூட இவர் ஆரம்பி கேட்டார், என்ன இவ்வளோ முடியாத போது வரணுமா, உடம்பு குணமான அப்புறம் வரணும். இல்லை எனக்கு மேற்பார்வைலாம் பார்க்க வேண்டிய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எல்லா மேற்பார்வையும் பார்த்தார். எஜமான விசுவாசம்னா உலகத்தில் ஒரே உதாரணம் எஸ்பி முத்துராமன். நான் தமிழில் ஒரு அகராதி தயாரித்தால் அதில் விசுவாசம் என்ற வார்த்தைக்கு பொருளாக எஸ்பி முத்துராமன் என்று எழுதுவேன். அந்த அளவுக்கு அவருக்கு தொழில் முதன்மையானது. அதன் பிறகே குடும்பம். எவ்வளவு ஞானமும் திறமையும் இருந்தாலும் அடக்க வாசிப்பவர், கர்வம் என்பது சற்றும் இல்லாதவர். இவர் இந்த விழாவிற்கு வருகை தந்து புஸ்தகத்தை வெளியிட்டது யோகா மீது இவருக்குள்ள அபிமானத்தை காட்டுகிறது. சில வருடங்களுக்கு முன்பு என் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டு பேசிய எஸ்பி முத்துராமன் அவர்கள் எந்த அளவுக்கு யோகாவை புகழ்ந்து பேசினார் என்பதை அந்த விழாவுக்கு வந்து கேட்டு வியந்தார்கள். திரைப்பட கலைஞர் உயர்ந்த சித்ரா லட்சுமணன் அவர்கள் ஒரு திரைப்பட வரலாற்று ஆசிரியர், விமர்சகர். அத்துடன் சில படங்களில் வித்தியாசமான பாத்திரங்கள் எடுத்து நடித்துள்ளார். காஃபி வித் சித்ரா இல்லையா? சாய் வித் சித்ரா. அதில் வந்து அதாவது பேட்டி கண்டு எழுதுறாரு இல்லைங்களா, நம்மளே சொல்கிறதா இருந்தால் சில விஷயம் விட்டு போயிருக்கோம். இப்போ இவர் கேள்வி கேட்கும்போது ஞாபகம் வரும், சொல்ல மறந்துட்டுமேனு. அது மாதிரி என்ன ஒரு தடவை பேட்டி எடுத்தார். ரொம்ப வாழ்க்கையில் நான் கொடுத்த எல்லா விஷயமும் நிறைந்த ஒரு பேட்டின்னா அன்றைக்கி சித்ரா எடுத்த பேட்டி தான் அது. மக்கள் குரல் ராம்ஜி அவர்கள் பத்திரிகை துறை நிர்வாகி மட்டுமல்ல, சிறந்த கலை ஆர்வலர், கலை விமர்சகர். இவர் சொல்லலாம், நிறைய தடவை அவரை வச்சு சொல்லியிருக்கேன். ஒரு அரங்கேற்றத்துக்கு போயிருந்தோம், 2-3 அரங்கேற்றம் அவரோடு போயிருக்கேன். வந்து இப்போ நான் பார்த்துட்டே வரும்போது முதல் நிகழ்ச்சி அடுத்த நிகழ்ச்சி வந்து மறந்து போகுது. அது இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். மூணாவது வரும்போது இது ரெண்டும் மறந்து போயிடும். கடைசியில் வந்து முடியும் போது தில்லானாவோ ஏதோ ஒன்று ஞாபகம் இருக்கும், அதை பற்றி மட்டும் பேசிட்டு வந்துடுவோம். இவர் எல்லாம் ஒவ்வொன்றா சொல்லிட்டே வந்தார். என்னடா எப்படி அவருக்கு ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது இவர் நடக்கும்போது இவர் பக்கத்தில் நான் உட்காந்தேன். அப்போ தான் பார்த்தா அவர் ஸ்கூல் பசங்கள்லாம் நோட்ஸ் எழுதுனாங்களே, அது மாதிரி நடக்கும்போது எழுதிட்டே வந்தார் என்னென்ன காட்சி அவர் பிடிச்சிருந்துன்னு. ரொம்ப அழகாக. ஆனால் அந்த குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து அவ்வளோ தூரம் பாராட்டி பேசுகிறாங்கன்றது. அது செய்கிறது வந்து அது மாதிரி பிரியமாக செய்வார். அதே மாதிரி எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் தவறாமல் வருவார். வந்துட்டு அதே மாதிரி எழுதும்போது தம் மனசில் பட்டது எழுதுவார். ஆனால் அந்த குழந்தைக்கு மனசு புண்படுற மாதிரி ஒரு வார்த்தையும் எழுத மாட்டார். எங்கெங்கே பாராட்டக்கூடியது அம்சங்களோ அதை மட்டும் பாராட்டி எழுதார். ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு விமர்சகர்னு சொல்கிறேன் அவரை.
இவருக்கு விரிந்து பரந்த நட்பு உலகம் உண்டு. எங்கே பேசினாலும் ஆணித்தரமாக பேசுபவர். உயர் திரு யோகாவின் மிக வேண்டிய நண்பர். அம்சத்வனி சுந்தர் அவர்கள் இரண்டாம் தலைமுறை கலைத்துறை நிர்வாகி. தன் தந்தை தொடங்கிய அம்சத்வனி சபாவை திறமையாக நடத்தி வருகின்றார். தந்தையைப் போலவே இவருக்கு இசையில் ஈடுபாடு, கிரிக்கெட் நாட்டம், நல்ல ஆங்கில மொழி புலமை எல்லாம் உண்டு. நண்பர் யோகாவிற்கு உலகமெங்கும் நண்பர்கள் உண்டு. அவர்கள் ஒருவர் அமெரிக்காவில் வாழும் டாக்டர் நடராஜன் அவர்கள். இன்றைக்கு இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்காக அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கார். அப்போ அவங்க நட்பு வட்டம் எவ்வளோ.
திரைப்பட இயக்குனர் SP Muthuraman இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
பாரதிராஜா அவர்களே, நீங்கள் விரைவிலே குணம் பெற்று திரையுலகத்துக்கு பல புதுமைகளை செய்தீர்கள், பல சிறந்த படங்களை கொடுத்தீர்கள், பல விருது வாங்கும் படங்களை கொடுத்தீர்கள், பத்மஸ்ரீ விருதும் நீங்கள் வாங்கினீர்கள். ஆகவே திரையுலகத்திலே ஒரு முத்திரை பதித்திருக்கிற பாரதி ராஜா அவர்கள் விரைவாக குணமடைய வேண்டும் என்று நாம் அத்தனை பேரும் சேர்ந்து அவரை மனமாற உளமாற வாழ்த்துவோம். அவர் விரைவாக குணம் பெற்று திரையுலகிற்கு மீண்டும் கொண்டு தொண்டு செய்வதற்கு வர வேண்டும் என்று எல்லோருடைய சார்பிலையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். 25 வருஷம் நம்முடைய யோகா அவர்களும் அவரும் இணைந்து இருந்த விஷயங்களை புத்தகமாக எழுதி அந்த புத்தகத்தை பல நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நட்பு எப்படி இருக்கணும், வேற ஒண்ணுமே நீங்க செய்ய வேண்டாம், இந்த புத்தகத்தை படித்து பார்த்தாலே தெரியும். இங்கே முக்கியமாக 3 பேர், ஐயா நல்லி செட்டியார், யோகா, பாரதி ராஜா, இவங்க எல்லாம் நட்புக்கு எடுத்துக்காட்டானவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 25 வருஷமா ஒன்னா இருக்கிற கலைஞர்கள் இவங்க. ஐயா நல்லி செட்டியார் ஃபாரினுக்கு போறாரு, பாரதி ராஜா ஃபாரினுக்கு போறாரு அப்படின்னா முத முத யாருக்கு டிக்கெட்டு போடுவாங்க தெரியுமா? தங்களுக்கு போட்டுக்க மாட்டாங்க. முத முத யோகாவுக்கு டிக்கெட்டை போட்டுட்டு அதுக்கு பிறகுதான் தங்களுக்கே டிக்கெட்டு போடுவாங்க. அதுதான் ஐயாவுடைய பழக்கம், அதுதான் பாரதி ராஜாவுடைய பழக்கம். அதை படித்து பார்க்கிற போது எவ்வளவு உள்ளன்போடு இருந்திருக்கிறார்கள், எவ்வளவு நட்போடு இருந்திருக்கிறார்கள். நான் என்ன செஞ்சால் எனக்கு என்ன லாபம் வரும் அப்படின்னு யாரும் இவங்க பார்த்ததில்லை. யோகா பாரதி ராஜாட்ட எனக்கு என்ன வேணும்னு கேட்க மாட்டார். யோகா வந்து நல்லி செட்டியாட்ட போய் எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கு வேணும்னு கேட்க மாட்டார். அவங்க பணத்தாலே அல்ல, அன்பாலே ஒன்றுபட்டவர்கள். அந்த அன்பாலே ஒன்றுபட்ட நண்பர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வேண்டுமானால் இந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். அதில் அவ்வளவு விஷயம் இருக்கு. அன்போடு இருக்கு, பண்போடு இருக்கு, பாசத்தோடு இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு போறவன் அந்த நட்பு அதையெல்லாம் விடாம பிடிச்சுக்கிட்டு நாங்கள் இன்னும் நட்போடு இருப்போம்னு சொல்லுகிற அந்த நல்ல இதயங்கள் இது இந்த புத்தகத்தில் நான் பார்க்குறேன். இவர்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல பழக்கம், எப்போ வந்தார் எப்போ ஃபோட்டோ எடுத்தார், எப்போ வெளியே போனாருன்னு யாருக்குமே தெரியாது. யோகாவுக்கு மட்டும்தான் தெரியும். தொழிலை தொழிலாக கருதி தொழிலாக நடத்தி அந்த புகைப்படங்களுக்கு உயிர் வரவழைத்த பெருமை நம்முடைய யோகாவுக்கு. கலைஞரை பற்றி இங்கே சொன்னார்கள். கலைஞர் அவருக்கு கலைமாமணி விருது கொடுத்தாரு, பொற்கிழி கொடுத்தாரு. அப்படின்னா அந்த கலைஞர் எவ்வளவு ரசிகராக இருப்பார் பாருங்க. நம்ம யோகா கலைஞரை பல இடங்களில் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோக்களை எல்லாம் ஒரு ஆல்பமாக பண்ணி கலைஞர் ஃப்ரீயாக இருக்கிற டைம் பார்த்து கலைஞர் வீட்டுக்கு போய் கலைஞர்கிட்ட கொண்டு போய் இந்த ஃபோட்டோ ஆல்பத்தை கொடுத்துருக்காரு. கலைஞர் எங்கே பிஸியாக இருக்காரு. அந்த ஃபோட்டோவை என் செக்ரட்டரிகிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு கலைஞர் சொன்னோடனே யோகா புறப்பட்டு போயிட்டார். அவர் புறப்பட்டு போன பிறகு அந்த ஆல்பத்தை கலைஞர் பார்த்துருக்காரு. பார்த்த உடனே தன்னுடைய உதவியாளர் அனுப்பிச்சு அவர் எங்கிருந்தாலும் கூட்டு வாங்கன்னா, நம்முடைய கலைஞருடைய உதவியாளர்கள் போய் யோகாவை கூட்டு வந்தாங்க. யோகாவை பார்த்த உடனே கலைஞர் சொன்னார், எல்லாவற்றையும் நான் புகைப்படம் பார்ப்பேன், நீ எடுத்த புகைப்படங்கள்ல உயிர் இருந்தது. அது புகைப்படமா இல்லை, அந்த புகைப்படத்துல உயிர் இருக்கிற மாதிரி நான் அந்த லைஃப் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவரை மனமாற பாராட்டி வாழ்த்தினார் கலைஞர் என்பது செய்தியை மட்டும் உங்க முன்னால வைக்க ஆசைப்படுறேன்.
திரைப்பட இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார்.
ஆனால் படித்தது ஒன்று ஞாபகம் வரும். என்னென்னா, அதிகம் பேசாதவனை உலகம் விரும்பும், அளவோடு பேசுபவனை உலகம் பாராட்டும், எதுவுமே பேசாதவனா ஞானின்னு கையெடுத்து கும்பிடும் அப்படின்னு. எனக்கு ஞானி ஆகணும்னு முடியவே முடியாத கஷ்டம். ஏன்னா எங்கே போனாலும் பேசித்தானே தீரணும். சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. அப்படி தினம் தினம் ஒரு 50 பேர் 100 பேரையாவது சந்தோஷப்படுத்திட்டு இருக்கிற விழா தலைமை வகிக்கும் மரியாதைக்குரிய பெரியவர் நல்லி ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை வந்து முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எங்களுக்கெல்லாம் ரொம்ப மூத்தவர், ரொம்ப மரியாதைக்குரியவர் எஸ்பி முத்துராமன் சார் உட்பட இங்கே பாராட்ட வந்த எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கம். அதை விட உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா புத்தக வெளியீட்டு விழாவுக்கு இவ்வளோ பொறுமையாக உட்காந்துருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஸோ ஒருத்தன் வந்து படிப்புக்கு வசதி இல்லாமல் அவன் ஏதோ ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தி அதில் ஏதாவது கொஞ்சம் காசு வந்ததுன்னா அதை வச்சு அந்த ஃபீஸை கட்டிடலான்னு சொல்லி ஒரு பெரிய இசை மேதையை போய் அணுகி அப்புறம் அவர் ஒத்துக்கிட்டு வந்துட்டார். ஆனால் இவன் நினச்ச மாதிரி காசு புரட்ட முடியல, வசூல் ஆகலை. அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து ரொம்ப வேறு வழியே இல்லை, பணம் இவ்வளோ தான் இருக்குது, மீதிக்கு செக்கு போட்டு கொடுக்குறேன், எப்படியாவது ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இசை நிகழ்ச்சி முடிஞ்சோடனே கெஞ்சிருக்காங்க. அவர் அந்த செக்கை வாங்கி கிழிச்சு போட்டு இந்த பணத்தையும் திருப்பி கொடுத்து, உனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இன்னும் ஏதாவது ஹெல்ப்புக்கு வேணா அதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த இசைக்கலைஞன் சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த இசைக்கலைஞன் வந்து அந்த நாட்டுக்கே ஒரு அதிபர் மாதிரி வந்துட்டார். அப்போது திடீர்னு வந்து அந்த நாட்டுக்கு ஒரு பற்றாக்குறை யுத்தம் அந்த நேரத்தில், அது நாட்டுக்கே ஒரு பெரிய உதவி தேவைப்படுதுங்கும் போது எங்கடா போகிறதுன்னா அமெரிக்காவில் தான் போய் உதவி கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்காவுக்கு போய் உதவி கேட்டு உடனே அமெரிக்காவிலேருந்து உதவி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இவர் நன்றி சொல்கிறதுக்காக போகும்போது அந்த அமெரிக்காவிலேருந்து உதவி பண்ணவர் வந்து சொன்னார், இல்லை இல்லை நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், ஏன்னா நீங்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே நன்றி எனக்கு செய்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்க, என்னென்ன இல்லை இல்லை அந்த பணம் வேண்டான்னு சொல்லி அதை படிக்கிறதுக்கே வச்சுக்கோன்னு சொல்லி சொன்னீங்களே, அந்த ஸ்டூடெண்ட் நான் இன்னைக்கு வந்து பெரிய பொசிஷனில் இருக்கிறேன், அதனால் நீங்கள் அன்னைக்கு செஞ்ச அந்த உதவி தான் வந்து இன்னைக்கு எனக்கு பெரிய இதாக இருக்குன்னு. என்னென்னா நன்றி அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் எப்படி திருப்பி நமக்கு வரும் அப்படிங்கிறது வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது பாக்கியால் எழுதுனேன். ஆனால் இதை ஏற்கனவே நல்லி சார் அவர் வந்து அவர் புக்கில் தேன்கூடில் வந்து எழுதியிருக்காரு. ஸோ தேன்கூடு படிக்கும்போது இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் வந்து 85 வயசில் 80 புக் எழுதியிருக்காருன்னா அந்த மாதிரி புஸ்தகங்களில் பார்த்தோம்னு சொன்னோம்னா, நான் பாக்கியாக்காக எதெல்லாம் விரும்பி விரும்பி படிச்சனோ அதெல்லாமே வந்து ஐயா அவர்கள் வந்து ஸோ எந்த அளவுக்கு அவர் படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, அவ்வளோ பெருமையாக இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று எஸ்பி முத்துராமன் சார் எளிமை அப்படிங்கிறத அவர்கிட்ட தான் நான் ரெகுலராக கற்றுக்கிட்டு இருக்கேன். 2.5 வருஷத்துலேயே நான் வெளியே வந்தாகணும், நான் தனியாக படம் பண்ணணும்னு சொல்லி வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது பொறாமையாக இருக்கும். ஆஹா, எல்லாரும் எத்தனை வருஷமாக அவர்கிட்ட பழகிட்டு இருக்காங்க, எவ்வளோவெல்லாம் இது பண்ணிருக்காங்க. அதனால இந்த யோகா அந்த புக் எழுதிக்கும் போது அந்த 25 வருஷம் அப்படிங்கிறது வந்து அவருடைய அந்த எல்லாரும் பேசினாங்க இல்லையா நட்பு அதுன்னு சொல்லி, ஸோ அது ஒரு பெரிய கொடுப்பினை. அவங்க சித்ரா சொன்னார் இல்லையா, டைரக்டருடைய சாதனை அப்படிங்கிறது அது இனிமேல் ஒருத்தருக்கு வராது. ஏன்னா அது ஒரு படத்தை ஒரு சினிமாவுக்கு வந்து எங்கள் டைரக்டர் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே நான் வந்து அதை வேலையிலே கான்சன்ட்ரேஷன் ஆகிறேன்னு மிஸ் பண்ணிடுவேன். அப்புறம் படம் முடிஞ்சு டிசைன் போடும்போது தான் இந்த கேமராமேன் வந்து கேட்கும்போதெல்லாம் துரத்திக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து ஸ்டில் இல்லையே ஸ்டில் இல்லையேன்னு சொல்கிறாங்களேன்ட்டு. ஸோ எனக்கு அது ஒரு இதாக இருந்தது. அப்புறம் இப்பெல்லாம் வந்து யோகா இந்த படங்களையெல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எத்தனை ஃபோட்டோ எப்போ பார்த்தாலும் புதுசு புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்கும் அவரது. அந்த இதய கனி புஸ்தகத்துலாம் வந்து அந்த ஃபோட்டோக்கள் வந்து. ஸோ இவங்களுடைய இதெல்லாம் எவ்வளோ வேலைப்பாடு எவ்வளோ திறமைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்றைக்கும் அவர் புரட்சித் தலைவர் படங்கள்லாம் அந்த ஸ்டில்ஸ் பார்த்தோம்னு சொன்னோம்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியே இருக்கும். அந்த உயிரோட்டமாக எடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோகா. அவங்க இன்னொருத்தர் முதல்ல ஒருத்தர் காமிச்சாங்களே நாகராஜ் ராவ், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் சினிமாவிலேருந்து இவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் எங்கள் டைரக்டர் கூட எல்லாம் வந்து இவ்வளோ தூரம் 25 வருஷம் இருந்தது வந்து இது புஸ்தகமாக போட்டிருக்காங்க போது இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு சரித்திரமாக இது. இதை படித்தோம்னு சொன்னோம்னா எல்லாம் அவரை பற்றி எங்கள் டைரக்டரை பற்றி என்னென்னலாம் இவர் அனுபவப்பட்டிருக்காரோ, அவர் யாருக்கிட்டெல்லாம் பழகியிருக்காரோ அத்தனையுமே வந்து இதில் வந்து அவ்வளோ பிரம்மா முடிச்சிருக்காரு. ஸோ அதனால் இவருக்கு இந்த புக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால இவருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
திரைப்பட நடிகர் சித்ரா லக்ஷ்மணன் இவ்விழாவில் கலந்து கொண்டு நூலினை குறித்து பேசினார்.
இந்த நட்பை பற்றி இங்கே பேசினாங்க. ஒரு பக்கம் செட்டியார், இன்னொரு பக்கம் யோகா, இன்னொரு பக்கம் எங்களுடைய குருநாதரான பாரதி ராஜா. இவங்க மூணு பேரை இணைத்தது எதுன்னா பல நல்ல பண்புகள் தான். யோகா வந்து ஒரு மிகச்சிறந்த போட்டோகிராஃபர் அப்படின்றது எல்லோரும் அறிந்த விஷயம். ஆனால் அவர் மட்டும்தான் சிறந்த போட்டோகிராஃபரா? இந்த உலகத்தில் அவரோட சிறந்த போட்டோகிராஃபர்லாம் இல்லையா என்றால் பல போட்டோகிராஃபர் இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி யோகா மாதிரி இத்தனை பேர் அன்பு செலுத்துகிறாருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் யோகா ஒரு நல்ல போட்டோகிராஃபராக மட்டும் இல்லை, நல்ல மனிதராக இருக்கிறார் என்பதுதான் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல மனுஷனோட நல்ல மனுஷன் சேரதானே சேருவாங்க, எப்படி சேராமல் இருப்பாங்க? அதனால தான் நல்லி குப்புசாமி செட்டியாருடைய நட்பு, பாரதி ராஜாவுடைய நட்பெல்லாம் யோகா கிடைச்சிருக்கு. இந்த அரங்கத்தில் வந்து நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கிறதுனால யார் யார் இருக்கான்னு உங்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. இங்கேருந்து பார்க்கும்போது என்னால் பார்க்க முடியுது. இந்த அரங்கத்தில் அத்தனை பெரிய மனிதர் இருக்காங்க. அதாவது சென்னை மாநகருடைய விஐபிக்கள் பல பேர் இருக்கிறத நான் பார்க்குறேன். பேர் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். முதல் வரிசையிலேருந்து சொல்லலாம். அடையார் ஆனந்தபவன் இருக்கார், அந்த பக்கம் பின்னாடி வணங்காம இருக்கார், அவர் பக்கத்தில் ஜோமுல்லி இருக்கார். ஜோமுல்லிட்டு யோகான்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் வரைக்கும் 24 மணி நேரம் பேசக்கூடியவர்.
அது தவிர பல தொழிலதிபர்கள், பல கலைஞர்கள், இப்படி எல்லா தரப்பினரும் இந்த மேடையில் இருக்க நான் பார்க்கிறேன். இத்தனை பேரை ஈர்த்திருக்கிறார் யோகான்னா அது தன்னுடைய புகைப்படத்திறனால் மட்டும் நான் நினைக்கிறீங்க. அவருடைய நல்ல பல பண்புகள் தான் அதை ஈர்த்திருக்கு. யோகாவை எனக்கு நீண்ட நாட்களாக தெரியும். மனுஷன் ஒரு ஆளை பற்றி கூட தப்பாக ஒரு வார்த்தை பேச மாட்டார். அது மாதிரிலாம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன், நல்லதாக மனுஷனாக இருக்கவன் ஒரு நல்ல புகழோடு வாழ்க்கை நடத்த முடியாதுன்னு அதை முறியடித்தவர் யோகா அப்படின்னு சொல்லுவேன். நல்ல மனுஷனாக இருந்தால் கூட நல்லா வாழலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஆள் உதாரணமாக இருக்கார் அப்படின்னு சொல்லுவேன் நான் யோகாவை.
இவ்விழாவின் நாயகனும் நூலின் ஆசிரியருமான யோகா இவ்விழாவில் ஏற்புரை வழங்கினார்.
எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. நான் 78 வயசு இவ்வளோ நாள் வாழ்வேன்றது நான் நினச்சி கூட பார்த்து கிடையாது. காரணம், என்னுடைய தந்தை 33 வயசுலேயே இறந்து போனவர். அதுக்கு ரெட்டிப்பாக அதுக்கு மேலேயும் கடவுள் எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. நான் சுயம்பு, எனக்கு நானே வட்டம் போட்டுக்கிட்டு என்னை உருவாக்கி நான் இத்தனை அளவுக்கு வந்திருக்கிறேன்னாக்கா அதுக்கு இத்தனை இந்த மாதிரி பெரிய உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள், டாக்டர் பாரதி ராஜா சொன்ன மாதிரி எனக்கு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி என் இந்த மரத்தை வளர்த்துருக்காங்க. என் இதயம் ஃபுல்லாக நன்றி மட்டுமே தான் இருக்குது. என்னென்னமோ பேச நினச்சா பேச முடியல. ரெண்டாவது, இவங்களை நான் பேச வச்சு அவங்கள சோதனை பண்ணுறதுக்கு விரும்பலை. ஆனால் என்னுடைய இதயம் ஃபுல்லாக நன்றியோடு நான் என்ன சொல்கிறது, நான் ஒரு சாதாரண ஃபோட்டோகிராஃபர். பாரதி ராஜா சார் நீங்கள் நினச்சி பாருங்கள், அவர் ஒரு லெஜண்ட், அது உலகமே வியக்கிற ஒரு இயக்குனர். அப்படி ஒரு எம்ஏமா இருக்கிறவருக்கும் ஒரு சாதாரண இந்த ஃபோட்டோகிராஃபருக்கும் என்ன பாண்டேஜ், எப்படி இந்த நட்பு இருக்குமோ. ஒரே ஒரு படம் தான் அவருக்கு ஒர்க் பண்ணேன், கேப்டன் மகள்னு ஒரு படம். அந்த ஒரு படத்தில் எனக்கும் அவருக்கு ஏற்பட்ட ஈர்ப்பு வந்து இன்னைய வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அந்த வீடியோவில். முந்தா நாள் போய் அவரை பார்த்தப்போ ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார். ஸோ இதுதான் வாழ்க்கையில் எனக்கு பெரிய எதிர்பார்ப்பே கிடையாது. I am extremely happy what I am always. So எனக்கு வந்து நிறைந்த வாழ்க்கை கடவுள் அமைச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கு எல்லா காரணம் வந்து இங்கே வந்திருந்த அத்தனை பேருமே ஏதோ ஒரு விதத்தில் என்னுடைய முன்னேற்றத்துக்கு காரணமாக இருந்திருக்கீங்க. இந்த விழாவுக்கு நான் முக்கியமாக 3 விஷயந்தான். அதாவது இந்த 78 வருஷம் இந்த வாழ்ந்த வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருந்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லணுன்ற ஒரே காரணம், நான் இன்னும் எவ்வளோ நாள் கடவுள் எனக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கான்னு தெரியாது. பட் நான் நல்ல நிலையில், பேசக்கூடிய நிலையில், ஆரோக்கியமாக இருக்கிற நிலையில் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து இந்த என்னுடைய சக்திக்கு மீறின இந்த கூட்டத்தை கூட்டி நான் இதை சொல்லணும்னு விரும்பினேன். ரெண்டாவது, ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தாலும் சரி, மனசு ஒத்து போனாக்கா அந்த அன்பு எவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்குன்றதுக்கு டைரக்டருக்கும் எனக்கும் உள்ள இந்த தூய நட்புன்றது இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுன்றது ஜனங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இதை வந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்கேன். நான் ஒரு மாதிரி, அதாவது மேடையில் பேசக்கூடிய அந்த திறமை இல்லாமல் பேசலாம், பட் நான் உணர்ச்சியாக பேசுகிறேன் நான்.